இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கின்றோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் அனைவரும் ஓர் முது சொல்லை கேட்டிருப்போம். கண்ணால் காண்பவை யாவும் உண்மை அல்ல, தீர ஆராய்வதே உண்மை என்பதாய். நம் கண்களுக்கு உண்மை போல் தெரியும் பல விஷயங்கள் இந்த உலகில் உண்மை அல்ல. ஆகவே அவற்றை நாம் நம்பி பின்தொடர்வதற்கு முன்பு தீர ஆராய வேண்டும். இதை செய்யலாமா, செய்வதால் வரும் பின் விளைவுகள் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவனாகிய கர்த்தர் நம் உடம்பில் கொடுத்திருக்கும் உறுப்புகளிலே ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமானது கண்கள். ஆனால் அந்த கண்களைக் கொண்டு நாம் சரியானவற்றை பார்க்கின்றோமா? சிந்தித்துப் பாருங்கள். இன்று கர்த்தராகிய இயேசு நமக்கு கொடுத்திருக்கும் திருவசனம், நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கின்றோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை. இந்த இன்டர்நெட் ஆதிக்கம் செய்யும் தொழில்நுட்ப உலகிலே பல விஷயங்கள் ஓர் பட்டனை பிரஸ் பண்ணுவதன் மூலம் நம் கைகளுக்குள் அடங்கி வருகின்றது. ஒரு போன் இருந்தால் போதும், அதில் பல காரியங்கள் கொட்டி கிடக்கின்றது. நல்லவர்கள் போல், பேங்கில் வேலை செய்பவர்கள் போல் பலரிடம் பேசி அவர்களுடைய ஏடிஎம் கார்டு டீட்டெயில்ஸ் அனைத்தையும் வாங்கி பணத்தை ஏமாற்றியவர்கள் பலரின் கதைகளை நாம் கேட்டிருக்கின்றோம். அடுத்தது ஓர் மெயிலை அல்லது மெசேஜை அனுப்பி உங்களுக்கு இத்தனை டாலர்கள் பரிசாக விழுந்துள்ளது, உங்கள் மொபைல் நம்பர் லக்கியாக செலக்ட் ஆகி உள்ளது, ஆனால் அத்தனை டாலரையும் உங்கள் அக்கவுண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்வதற்கு டிரான்சாக்ஷன் சார்ஜாக நீங்கள் முதலில் இத்தனை ஆயிரம் பணம் செலுத்த வேண்டும் என்றவற்றையெல்லாம் உண்மை என நம்பி ஏமாந்தவர்களையும் பார்த்திருக்கின்றோம். இதனை பற்றித்தான் இயேசு இன்று நமக்கு கற்றுத் தருகின்றார். நாம் கண்களால் காண்கின்ற இந்த பிரகாரமான காரியங்களை நம்பக்கூடாது. காணாத மெய்ப்பொருளான பரலோக வாழ்வை நமக்கு தரக்கூடிய இயேசுவையும் அவர் வார்த்தையையும் விசுவாசித்து வாழ வேண்டும். ஏனெனில் நம் கண்களுக்கு அழகாக வசீகரமாக உணர்ச்சிகளை தூண்டும்படியாக இருக்கும் எவையும் நிரந்தரமானது இல்லை. இன்றைக்கு இருந்து நாளைக்கு அழிந்து போகக்கூடியது. எத்தனை நாள் அழகும் இளமையும் இருக்கும்? எனவே அதை பார்த்து எதையும் முடிவு செய்து விடாதீர்கள் இளைஞர்களே. நல்ல குணம் உள்ளவர்களா, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாதவர்களா, இவர்களுடன் நட்பாக இருக்கலாமா என்று ஆராய்ந்து பார்த்து முடிவெடுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என்றுமே நாங்கள் காண்கின்றவற்றையல்ல காணாதவற்றை நோக்கி பார்த்து வாழ துணை புரியும். காண்கின்றவை நிலையற்றவை, அதன்மேல் மனதை செலுத்தக்கூடாது என்று உணர்த்தியருளும். நிலையான உமது விண்ணக வாழ்வின் மேலே எங்கள் எண்ணமும் மனமும் இருக்க அருள் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.